Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்வோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய நினைவு தான். அவருடைய நினைவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை, யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் எண்ணம் இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக நான் சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக மட்டும் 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 மட்டும்னு சொல்லி தெய்வ நிலையில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் ஐயா கிட்ட தெய்வ நிலை கேள்விகளை நிறைய கேட்க போறோம். வாங்க போலாம். ஹாய் வணக்கம் கேப்டன் விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் கேப்டன் விஜயகாந்த் ஐயா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு கேப்டன் விஜயகாந்த் ஐயா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? தெய்வங்கள் இருப்பது உண்மையா கேப்டன் விஜயகாந்த் ஐயா? தெய்வங்கள் இருப்பது உண்மையா? தெய்வ நிலையில் இருக்கும் நீங்க உங்களுக்கு அந்த தெய்வங்கள் காட்சியளித்ததா? தெய்வ நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த தெய்வங்கள் காட்சியளித்ததா? உங்களை வட்டமிடும் அந்த கருட பகவான் யார்? உங்களை வட்டமிடும் அந்த அன்பான கருட பகவான் யார்? உங்களை எதற்காக வட்டமிடணும்? இன்னமும் உங்களை கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்களா அந்த கருட பகவான்? உங்களை வட்டமிடும் கருட பகவான் இன்னும் உங்களை சுற்றி, இன்னமும் உங்களை சுற்றி தான் கருட பகவான் இருக்காரா? இன்னமும் உங்களை சுற்றி தான் கருட பகவான் வட்டமிடுகிறாரா? இன்னமும் உங்களை சுற்றி தான் கருட பகவான் வட்டமிடுகிறாரா?
உங்களுடைய இறுதி ஆசை என்ன கேப்டன் ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன கேப்டன் ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன கேப்டன் ஐயா? கேப்டன் ஐயா, உங்கள் குரல் ஒலிக்குமா? குபேர வழிபாடு எப்படி செய்யணும் கேப்டன் ஐயா? குபேர வழிபாட்டு முறையை சொல்லக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம்? குபேர வழிபாடு எப்படி செய்ய வேண்டும்? எந்த தெய்வத்தின் அனுமதியை பெற்று செய்ய வேண்டும்? உங்கள் குரல் ஒலிக்குமா கேப்டன் ஐயா? ஆத்ம உலகத்துல இருக்கக்கூடிய யுத்தன் துலானி எங்க இருக்காங்க? அவங்களுக்கான இருப்பிடம் எது? அவங்களுக்குன்னு ஒரு இருப்பிடம் இருக்கா? அவங்களுக்குன்னு ஒரு வீடு அந்த மாதிரி விஷயம். யமதர்மன் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? யமதர்மன் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? யமதர்மன் அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
பல தான தர்மங்கள் செய்த புண்ணியவான், பல புண்ணியங்கள் செய்த ஒரு அற்புதமான மனிதர் நீங்க. பல பேருக்கு உணவளித்த ஒரு உத்தமர். உங்களுடைய ஆன்மா கண்டிப்பா சொர்க்கத்தை தான் அடையும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே நம்புறோம். அப்படி ஒரு விஷயம் அங்கே இருக்கா? சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆத்ம உலகத்தில் இருக்கா? நீங்கள் செய்த புண்ணியங்களுக்கு உங்களை எந்த நிலையில் கடவுள் வைத்திருக்கார்? நீங்கள் செய்த புண்ணியங்கள் மூலமாக ஆத்ம உலகத்தில் உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயம் என்ன? நீங்கள் செய்த புண்ணியத்தின் மூலம் ஆத்ம உலகத்தில் உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயம் என்னவாக இருக்கும்? உங்கள் ஆத்மா மீண்டும் எப்ப பிறப்பெடுக்கும்? உங்களுடைய ஆத்மா மீண்டும் எப்ப பிறப்பெடுக்கும்? எங்க பிறப்பெடுக்கும்? அந்த விஷயம் ஆத்மாக்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா? அவங்களுடைய மறுபிறப்பு ரகசியத்தை ஆத்மாக்கள் உணர முடியுமா? மக்களுக்கு நான் இந்த ஒரு விஷயம் மக்களுக்கு நான் இந்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியே ஆகணும். இந்த விஷயத்தை நான் மக்களுக்கு சொல்லாமல் வந்துட்டேன். இந்த விஷயத்தை நான் மக்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். அப்போ சொல்ல முடியல என்னால், இப்போ நான் சொல்லி ஆகணும். அந்த விஷயத்தை மக்களுக்கு உணர்ந்தாகணும்னு நினைக்கிற விஷயம் என்ன விஷயம்? அந்த மாதிரி விஷயம், அந்த மாதிரி விஷயம் என்ன விஷயம்? ஆத்மூலகத்தில் ஜோதியாக காட்சியளிக்கும் கடவுள் யார்? ஆத்மூலகத்தில் எல்லா கடவுள்களும் ஜோதியாகத்தான்.
எல்லா மதக்கடவுளும் ஜோதியாகத்தான் அவங்கவுங்க மதத்திற்குரிய ஆத்மாக்களுக்கு காட்சியளிப்பாங்களா, இல்லை அவங்க வேற வேற மாதிரி காட்சியளிப்பாங்களா? மதங்கள் வெவ்வேறு ஆயினும் உயிர்கள் ஒன்றுதான், உடல்கள் ஒன்றுதான், அந்த உணர்வுகள் ஒன்றுதான். அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கடவுள் அவங்களுக்கு எப்படி காட்சியளிப்பாங்க? எல்லா மத கடவுளும் அவங்கவுங்க ஆத்ம நிலைக்கு எப்படி காட்சியளிப்பாங்க? நல்லதே. ஆத்ம உலகத்தில் நீங்கள் எத்தனாவது நிலையில இருக்கீங்க? ஆத்ம உலகத்துல நீங்க இருக்கக்கூடிய நிலை என்ன? எத்தனாவது நிலை நீங்க இருக்கக்கூடிய நிலை? யுக்தன் துலானி ஏன் மனிதர்களிடம் மறைக்கப்பட்ட கடவுளாக இருக்காங்க? யுக்தன் துலானி ஏன் மறைக்கப்படுறாங்க? அவங்களுடைய விஷயம் ஏன் வெளியில? யமதர்மன் அப்படிங்கிற விஷயம் மனிதர்களால் உணர முடிஞ்ச காலகட்டங்களில் யுக்தன் துலானியை ஏன் உணர முடியல? நன்றி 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 நன்றி. இந்த நன்றிகள் பல கோடி நன்றிகளாக மாறி நல்லதொரு விஷயங்கள் எல்லா மக்களுக்கும் நடக்கணும். அவருடைய ஆசியுடன் நமது கேப்டன் ஐயா நம்முடன் வாழ்கிறார், நம்முடன் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறேன். கண்டிப்பாக அவர் வந்து மீண்டும் பிறப்பெடுப்பார், இந்த பூமிக்கு வருவார், நல்ல விஷயங்களை மீண்டும் மனிதர்களுக்கு கொடுப்பார், நம்மளை மகிழ்விக்கும் கலைஞராக வருவார், நம்மளை காக்கக்கூடிய தலைவராக வருவார். நன்றி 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 நன்றி. இந்த பதிவு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ, யார் மனதையும் கலங்கடிக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு கிடையாது. இது முழுக்க முழுக்க அவருடைய நினைவுக்காக மட்டுமே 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 மட்டுமேன்னு சொல்லி அவருடைய நினைவை மீண்டும் ஒரு முறை கொடுத்ததின் மகிழ்ச்சி, கொடுத்த மகிழ்ச்சி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓகே மக்களே, பாய். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். பாய்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்பு.